நீங்கள் எப்பவும் செய்கிற idli மிளகா பொடியில் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். அப்புறம் இதை தான் ஃபாலோ பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த idli மிளகா பொடி. வாங்க இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு கடாயில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து மெஷரிங் கப்பில் ஹாஃப் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம கோல்டன் கலராகி நல்ல வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கோங்க. கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலராகி நல்லா அந்த வாசனை வர ஆரம்பிக்கிறப்ப எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போது இதே கடாயில் நம்ம அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ இதையும் நம்ம வறுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் கழித்து இது கூட 1/4 கப் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 10 மிளகு, ஒரு 20 பாதாம் பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன்னா நீங்கள் உங்கள் சுவை அளவுக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க. கூட 10லேருந்து 15 காரமான மிளகாய் சேர்த்துருக்கேன்னா நீங்கள் உங்கள் கார அளவுக்கு ஏற்றபடி இதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இதே மாதிரி நல்ல வாசனை வர வரைக்கும் கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு கருவேப்பிலை இலைகள், அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, இதையும் சேர்த்து நல்லா அந்த சூட்லேயே லைட்டாக அந்த கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த சூடே போதும் அந்த கருவேப்பிலை நல்லா முட முடன்னு ஆகிறதுக்கு. இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்தோம்னா பொடியணும். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் இதையும் எடுத்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கடலைப்பருப்பு, அதோடு சேர்த்து நல்லா ஆற வச்சுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொட்டிட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம முதல்ல மிக்சர் ஜாரில் இந்த மிளகாயை மட்டும் எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், பட் சேர்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ரெண்டே ரெண்டு கரண்டி அளவுக்கு இல்லை ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த திங்ஸையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அரைச்சிங்கன்னா ஈஸியாக அரைப்படும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. இப்போ பாக்கி இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் நர நரப்பாக பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி அரைச்சிருக்கேன். உங்களுக்கு நல்ல ஃபைன் பவுடராக வேணும்னா நீங்கள் அப்படி கூட அரைச்சிக்கலாம், உங்கள் விருப்பம் தான் அது. நீங்கள் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா எண்ணெயோடு போட்டு வறுக்கிறப்ப வறுத்துக்கோங்க. நான் பொடி யூஸ் பண்ணுறதுனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரைக்கிறப்ப சேர்த்து அதையும் அரைச்சிருக்கேன். கடைசியாக நம்ம அரைக்கிற கலவையோட ஒரு 20 பல் பூண்டையும் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி கிளறிக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா திரும்ப இதுலேருந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து மேலே கொஞ்சம் பொடி போட்டுட்டு இதை அரைச்சிங்கன்னா மேலெல்லாம் நெய் ஆகாமல் நல்லா அந்த பவுடரில் நெய் நல்லா கோட்டாகி கிடைக்கும். இது அந்த மிளகா பொடிக்கு ஒரு செம ஃப்ளேவர் கொடுக்குங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து ஆற வச்சு பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அருமையான மிளகா பொடி தயார். பொடி idli, தட்டு idli, நம்ம நார்மல் dosai, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ட்ரை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.